பி கே ராம்மோகன் தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் பதினான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். சினிமா லவர்ஸ்களுக்கு இந்த news வந்து சூப்பர் டூப்பர் அமைய போகுது. பொதுவாக நம்ம தியேட்டருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்ட டைமிங் மட்டும் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு சட்டம் போட்டிருக்காங்களா, அது இருபத்தி நாலு மணி நேரம் வந்து திரையரங்கு ஓப்பன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய நிறைய படங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த டைமிங் வேணால் படம் போடலாம். ஸோ அதனால் கலெக்ஷன் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அந்த தமிழகத்தில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் டே கலெக்ஷன் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் box office. So first day ஒவ்வொரு படமும் எவ்வளோ கலெக்ஷன் ஆகுது அப்படின்றது தான் ஒரு படத்தோட மாஸ் அண்ட் வந்து இந்த box office மன்னன்கள் அப்படின்ற தேர்வு பண்ணுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா vijay சார், அப்புறம் அஜித் சார், அதுக்கப்புறம் தனுஷ் சார், இப்போ நிறைய பேர் படம் வருது. அதை தொடர்ந்து வந்து ரஜினி சார், இவங்களுக்காகவே வந்து சூப்பர் டூப்பராக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு சட்டம் வந்திருக்கு. என்ன சட்டம்னா அந்த இருபத்தி நாலு மணி தேட்டர் ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லிஸ்ட்டு, அதாவது டாப் டென்னில் அந்த box office கலெக்ஷன் அழிச்சு இல்லையா, ஸோ அந்த லிஸ்ட்டு வந்து இப்போ கிடச்சிருக்கு. அதை நான் படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கார் எவ்வளோ கோடினா முப்பத்தி ஒரு கோடி வந்து வசூல் செஞ்சிருக்கு. செகண்ட் இடத்துல mersal இருபத்தி மூணு கோடி, மூணாவது இடத்துல கபாலி இருபத்தோரு கோடி, நாலாவது இடத்துல viswasam பதினேழு கோடி, அஞ்சாவது இடத்துல விவேகம் பதினாறு புள்ளி ஆறு கோடி, ஆறாவது இடத்துல வேதாளம் பதினஞ்சு புள்ளி அஞ்சு கோடி, ஏழாவது இடத்துல டூ பாயிண்ட் ஓ பதினாலு புள்ளி அஞ்சு கோடி, எட்டாவது இடத்துல தெரி பதிமூணு புள்ளி அஞ்சு கோடி, ஒன்பதாவது இடத்துல லிங்கா பன்னெண்டு புள்ளி அஞ்சு கோடி, பத்தாவது இடத்துல பைரவா பன்னெண்டு புள்ளி அஞ்சு கோடி. எஸ், இந்த பத்து படங்கள் தான் இருக்குது டாப் லிஸ்ட்டில் வந்து வசூல் செஞ்சுருக்காங்க பாக்ஸ் ஆஃபீஸில் டே ஒனில். இதுக்கப்புறம் வரக்கூடிய படங்களை வந்து இந்த லிஸ்ட்டை வந்து எது பிரேக் பண்ணும், எந்த படம் பிரேக் பண்ணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத தாராளமாக போய் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன இன்ட்டும் கொடுக்குறேன். அடுத்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நேர்கொண்ட பார்வை படம் வருது. அதை தொடர்ந்து வந்து என்ஜிகேக்கு தொடர்ந்து அப்புறம் காப்பானும் படம் வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய படங்கள் வருது. இந்த மாதமே பார்த்தீங்கன்னா மொத்தம் ஓவராலாக பத்து படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி கொலைகாரன் ரிலீஸ் ஆச்சு, இன்னும் ஒரு ஒன்பது படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த படங்களில் எந்த படம் வந்து இந்த box office கலெக்ஷனை வந்து அப்படியே தட்டி தூக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே போய் டப்புன்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. கலக்கல் சினிமா டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதுவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி வினர் யார் அப்படின்னா Jeganathan from Kodambakkam.
Hi hello, Kalakkal cinema நடத்தின மூவி கான்டெஸ்ட்டில் வந்து கரெக்டான ஆன்சர் சொல்லி கான்டெஸ்ட்டை வின் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு வந்து மூவி டிக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. So thanks to Kalakkal Cinema and do subscribe Kalakkal Cinema.
இதே மாதிரி நீங்களும் லக்கி வினர் ஆகணும் அப்படின்னா கலக்கல் சினிமா வீடியோஸ் ரெகுலராக பாருங்கள். கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள்.